பிக் டேட்டா என்பது இன்று தொழில்நுட்ப உலகில் ஒரு மிக முக்கியமான கூறாக விளங்குகிறது. தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, இணையத்தின் விரிவாக்கம், சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஆன்லைன் சேவைகளின் பயன்பாடு போன்றவற்றால் தரவு, டேட்டா அளவு மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து செயலில் உபயோகப்படுத்தவும் பொருளாதார வளர்ச்சிக்கும் வெற்றியையும் மேம்படுத்தவும் உதவும் தொழில்நுட்பமே பிக் டேட்டா. பிக் டேட்டா என்றால் என்ன? பிக் டேட்டா என்பது சாதாரண தரவுகளிலிருந்து மிகவும் பெரிய அளவிலான தரவுகள், அதாவது வெகுஜனமாக சேகரிக்கப்படும், மிக வேகமாக விலகிக் கொண்டிருக்கும், பெருமளவிலான, சீரற்ற மற்றும் உருப்பொருள் வாய்ந்த தகவல்களை குறிக்கின்றது. இது வேகமாக வளர்ந்து வரும் ஒரு தொழில்நுட்பம். பெரிய நிறுவனங்கள், நிறுவனங்கள், அரசாங்கங்கள் மற்றும் ஆராய்ச்சி அமைப்புகள் பிக் டேட்டா மூலம் மிகப்பெரிய அளவில் தகவல்களை சேகரித்து, பகுப்பாய்வு செய்து பயனுள்ளதாக மாற்றுகின்றன. பிக் டேட்டா என்பது ஒரு தனிப்பட்ட தொழில்நுட்பம் அல்ல, இது பல்வேறு தொழில்நுட்பங்கள், செயல்பாடுகள் மற்றும் சூழல்களின் கூட்டமைப்பாகும். இதன் மூலமாக தரவுகளை எளிதில் சேகரித்து, நிர்வகித்து, பகுப்பாய்வு செய்து, முடிவுகளை எடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குகின்றது. பிக் டேட்டா படிப்புகள். பிக் டேட்டா தொடர்பான படிப்புகள் மற்றும் சான்றிதழ் படிப்புகள் பலவாக உள்ளன. அவை பிக் டேட்டா தொடர்பான பல்வேறு துறைகளில் பணியாற்ற விரும்புவோருக்கு உதவுகின்றன. பிக் டேட்டா தொடர்பான முக்கியமான படிப்புகள் சில. Google Data Analytics Professional Certificate. கூகுளின் இந்த சான்றிதழ் டேட்டா அனலிட்டிக்ஸ் மற்றும் பிக் டேட்டாவின் அடிப்படைகள் பற்றிய விரிவான அறிமுகத்தை வழங்குகிறது. ஸ்பார்க் மற்றும் ஹடூப் பிக் டேட்டா அறிமுகம். ஸ்பார்க் மற்றும் ஹடூப் ஆகிய பிக் டேட்டா சாளரங்களை பற்றி அறிய இந்த படிப்புகள் உதவுகின்றன. டேட்டா அனலிட்டிக்ஸ் அறிமுகம். டேட்டா அனலிட்டிக்ஸ் பற்றிய அடிப்படை பண்புகள் மற்றும் செயல்முறைகள் பற்றி அறிய இந்த படிப்பு உதவுகின்றது. பிக் டேட்டா மாடலிங் மற்றும் மேலாண்மை அமைப்புகள். தரவு மாடலிங் மற்றும் அதன் மேலாண்மை பற்றிய சிறப்பான படிப்புகள். பிக் டேட்டா ஒருங்கிணைப்பு மற்றும் செயலாக்கம். தரவு ஒருங்கிணைப்பு மற்றும் செயலாக்கம் பற்றிய செயல்முறைகள் பற்றி விவரிக்கின்றது. பிக் டேட்டாவுடன் கூடிய இயந்திர கற்றல். பிக் டேட்டா மற்றும் இயந்திர கற்றல் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பு. Big data, graph analytics, graph analytics பற்றிய பயிற்சிகள் வழங்கப்படும். பிக் டேட்டா கேப்ஸ்டோன் திட்டம். கேப்ஸ்டோன் திட்டம் மூலம் நிபுணத்துவத்தை மேம்படுத்தும் படிப்புகள். தரவு ஆய்வாளர்கள் நிபுணத்துவத்திற்கான டேட்டா பெருக்குகளுடன் கூடிய தரவு அறிவியல், தரவு அறிவியல் மற்றும் டேட்டா பெருக்குகளுடன் கூடிய பணிகள். தரவு பகுப்பாய்வு மற்றும் வழங்கல் திறன், பிடபிள்யூசி அணுகுமுறை சிறப்பு, பிடபிள்யூசி நிறுவனத்தின் தரவு பகுப்பாய்வு மற்றும் வழங்கல் திறன் படிப்புகள். யாருக்கு உதவும்? பிக் டேட்டா சம்பந்தப்பட்ட படிப்புகள் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட திறமைகளை வளர்த்துக் கொள்ள விரும்பும் அத்தனை பேருக்கும் உதவியாக அமைகிறது. குறிப்பாக டேட்டா அனலிஸ்ட், தரவை அனலிசிஸ் செய்து அதில் இருந்து பயனுள்ள தகவல்களை பெறுபவர்கள். டேட்டா சயின்டிஸ்ட், பிக் டேட்டாவை ஆழமான தரத்தில் பகுப்பாய்வு செய்து புதிய முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தீர்வுகளை உருவாக்குபவர்கள். டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், தரவுகளின் நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் பணிகள்.
ஐடி ஸ்பெஷலிஸ்ட், தகவல் தொழில்நுட்ப நிபுணத்துவம். வேலைவாய்ப்பு. பிக் டேட்டா படிப்புகளை முடித்தவர்களுக்கு பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்புகள் அதிகம் உள்ளது. முக்கியமான துறைகள்: வங்கிகள். பிக் டேட்டா பயன்பாட்டின் மூலம் வங்கிகள் வாடிக்கையாளர் சேவை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகின்றன. இ காமர்ஸ். வணிக நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களின் போக்குகளை அறிந்து அவர்களுக்கு தேவையான தயாரிப்புகளை வழங்குகின்றன. ஹெல்த் கேர். மருத்துவம் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான தரவுகளை பகுப்பாய்வு செய்து நோய்களை கணித்து தீர்வுகளை வழங்குகின்றது. சோசியல் மீடியா. சமூக வலைதளங்கள் பிக் டேட்டாவை பயன்படுத்தி பயனர் நடத்தை மற்றும் பார்வையாளர்களின் தேவைகளை அறிந்து வருகின்றன. பதவி உயர்வு. பிக் டேட்டா படிப்புகளை முடித்து வேலைக்கு சென்றவர்களுக்கு தங்கள் அனுபவம் மற்றும் திறமையின் அடிப்படையில் பதவி உயர்வுகள் வழங்கப்படும். சில பொதுவான பதவிகள்: Data analyst, data engineer, data architect, director of data science, chief data officer. கல்வித் தகுதி. பிக் டேட்டா படிப்புகளில் சேர கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணிதம், புள்ளியியல் போன்ற பாடங்களை படித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கூடுதலாக வேலை அனுபவமும் புரோகிராம் லாங்குவேஜஸ் ஆகியவற்றில் அறிவும் தேவை. பணியின் சிறப்பும் பொறுப்பும். பிக் டேட்டா பிரிவில் பணிபுரிவோருக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் உள்ளன. தரவுகளை தெளிவாக பகுப்பாய்வு செய்து அந்த அடிப்படையில் தீர்வுகளை உருவாக்குவது அவசியம். பிக் டேட்டா ஸ்பெஷலிஸ்ட்கள் மற்ற துறைகளோடு இணைந்து வேலை செய்து பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும். பிக் டேட்டா என்பது இன்று தொழில்நுட்ப உலகில் முக்கியமான மூலதனமாக கருதப்படுகின்றது. இதன் மூலம் எந்த ஒரு நிறுவனமும் தனது வளர்ச்சியில் மிகுந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். இதனால் பிக் டேட்டா தொடர்பான படிப்புகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் மிகுந்த வரவேற்பை பெறுகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.